அப்படிப்பட்ட தலைவனை நீ பெற்றிருக்கிறாய், நான் பெற்றிருக்கிறேன். எனக்கு இருக்கிற திமிர் என்ன? உலகத்தில் எந்த இனமும் பெறாத தலைவனை நான் பெற்றிருக்கிறேன். முப்பது ஆண்டுகளாக பொழுதுபோக்கு களத்தில் இருந்தவனை நீ தலைவனாக இருக்கிறாய். முப்பத்தைந்து ஆண்டுகளாக என் இன விடுதலை களத்தில், போராட்ட களத்தில், போர்க்களத்தில் நின்றவனை நான் தலைவனாக ஏற்றிருக்கிறேன். யார் சிறந்தவன்? களத்தில் மோதிப்பா, களத்தில். கோமாளி தலைவனா? என் உயிர் தலைவன். போராளி எங்களுக்கு தலைவனா? இது ரெண்டு தான். நீ யாரை ஏற்கிறாய்? யாரை ஏற்கிறாய்? முப்பது ஆண்டுகளாக பொழுதுபோக்கு களத்தில் நின்றவரையா? முப்பத்தைந்து ஆண்டுகளாக உன் இன விடுதலைக்கு போராட்ட களத்தில், போர்க்களத்தில் நின்றவனையா? யார் யார் மகிழ்க்க கோமாளியா? மண்ணின் விடுதலைக்கு நின்ற போராளியா? யார் பக்கம் நிற்கப் போகிறாய்?